பல ஆண்டுகளுக்கு முன் விஜய் டிவியில் கனா காணும் காலங்கள் சீரியல் மூலம் நடிப்புத் துறைக்குள் வந்தவர்தான் நடிகை haripriya இசை. இப்போது சன் டிவியில் எதிர்நீச்சல் என்ற சீரியலில் நந்தினியாக நடித்தது கொண்டிருக்கிறார். அடுத்து ஜீ தமிழில் லட்சுமி வந்தாச்சு என்ற சீரியலிலும் சன் டிவியில் மிகவும் பிரபலமான சீரியலில் ஓடிய பிரியமானவள் என்ற சீரியலில் இசை என்ற கேரக்டரிலும் haripriya நடித்திருந்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி என்ற சீரியலிலும் haripriya நடித்திருந்தார். பிரபல சீரியல் நடிகையாக வலம் வந்த haripriya அப்போது பிஸியாக நடித்து கொண்டிருந்த சீரியல் நடிகர் விக்னேஷ்குமாரை காதலித்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆனார். திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்த நிலையில் இருவருக்கும் ஒரு ஆண் பிள்ளை பெற்றோர் ஆயினர். அடுத்து சில ஆண்டுகளில் இருவரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்தும் செய்து கொண்டு நிரந்தரமாகவே பிரிந்துவிட்டனர். விக்னேஷ்குமார் haripriya இருவரும் சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையை நடத்தி வந்த நிலையில் அவர்கள் பிரிவுக்கு காரணம் சன் டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளர் அசார் தான் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இது பற்றி haripriya கூறியபோது, ஒரு வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருப்பான், அவன் என் காதலனோ என் கணவனோ கிடையாது. பின்பு எப்படி அவர் என் ஆத்மார்த்தமான நபராக இருக்க முடியும்? அந்த மனிதர் என் பாய் ஃப்ரெண்ட் கிடையாது, காதல் கிடையாது, என் வாழ்க்கை துணையும் இல்லை. மகிழ்ச்சியாக பேசுவது எனது பிறப்புரிமை. இதில் தவறு என்னுடையது இல்லை, அது பார்ப்பவர்களிடம்தான் இருக்கிறது. இதை நல்ல மனதோடு பார்த்தால் தவறாக தெரியாது என இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் haripriya. சீரியல் நடிகருடன் காதல், திருமணம், விவாகரத்து என்று சன் டிவி சீரியல் மட்டுமல்ல, haripriyaவின் வாழ்க்கை நிஜத்திலும் எதிர்நீச்சல் கதைதான் என்பதையே அவரது வார்த்தைகள் வெளிப்படுத்துகிறது. haripriyaவை பிடிச்சவங்க அவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.